அறுபது ஆண்டு கால திராவிட அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடிவுக்கு வரப்போகுது. எப்படின்னு தெரியுமா? ஜூன் நாலுக்கு அப்புறம் பல கட்சிகள் காணாமல் போகும். அது யாருக்கு லாபம்? அதாவது உங்களுக்கு தெரியுமா? நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் ஒன்று சேர்ந்தா தமிழ்நாட்டில் என்ன நடக்கும்? சீமான் எடுத்த முடிவு என்னன்னு தெரியுமா? அதை பற்றி தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான்சன். இது நமது புரட்சிக்காரன் வலையொலி. தொடர்ச்சியாக தமிழ் தேசிய அரசியலில் பல கருத்துக்களை முன்வைத்து புரட்சிக்காரன் வலையொலி தொடர்ந்து இயங்கிக் கொண்டு வருகிறது. உறவுகளாகிய உங்களுடைய ஆதரவின் பெயரில் தான் இந்த வலையொலி இவ்வளவு தூரம் வந்து இருக்கிறது. உறவுகள் அனைவரும் பின்தொடர்ந்து புரட்சிக்காரன் வலையொலிக்கு ஆதரவு தருமாறு உறவன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். எதனால் அறுபது ஆண்டு கால திராவிட அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடிவுக்கு வரப்போகிறது? எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய சந்தேகம் தான், என்னப்பா புது மாற்றம் வரப்போகிறதா, ஏன் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்கு வந்துடும், அதனால் முடிவடைய போகிறதா என்கிற கேள்வி எல்லார் மனதிலையும் ஓடலாம். ஒரே ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான முடிவு ஜூன் நாலுக்கு அப்புறம் தெரிய போகுது. இந்த ரெண்டு முடிவுக்கும் இடையில அந்த இடைப்பட்ட இரண்டு ஆண்டுகால அரசியல் என்பது தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத அரசியலாக அமையப் போகிறது. போட்டி போட்டுக்கொண்டு மக்களை யார் சந்திக்க போகிறா, மக்கள் இடத்துல யார் வெல்ல போகிறா, மக்களுடைய மனங்களை யார் வெல்ல போகிறார் என்கிற போட்டிங்கிறது தினந்தோறும் நடக்கப் போகிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் திமுகவில் உதயநிதி அவர்கள் மேலிடத்திற்கு வரப்போகிறார். அப்போ உதயநிதி வந்து தன்னோட ஆளுமையை நிரூபித்து காட்டணும். மக்களிடத்துல உதயநிதி எப்படிப்பட்ட செல்வாக்கோடு இருக்கிறார் என்பதை அவர் உறுதி செஞ்சே ஆகணும். இல்லை அப்படின்னா இத்தனை ஆண்டு காலமாக ஐயா கருணாநிதி அவர்கள் எப்படி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி, ஐயா ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் மூலியமாக ஏமாற்றி வைத்திருந்தார்களோ அந்த ஒட்டுமொத்த அதிகாரமும் காணாமல் போய்விடும். அதனால் உதயநிதிக்கு அப்படி ஒரு நெருக்கடி. இரண்டாவது பக்கம் பார்த்தா எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஜூன் நான்குக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திப்பார் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்தாக தெரியல. ஐயா ரவீந்திரன் துரைசாமி உட்பட இன்னும் பல அரசியல் திறனாய்வாளர்கள் இப்படி தொடர்ச்சியாக பலரும் கண்காணித்து இந்த கருத்துக்களை முன்வைத்துட்டு வராங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த தேர்தலில் அவர் செய்த மாபெரும் பிழைகளாக இருக்கட்டும், அவருடைய ஒரு ஆளுமை தன்மை அற்றதாக இருக்கட்டும், இன்னைக்கு கட்சி என்கிற ஒரு பெயரின் மூலியமாகத்தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி அடையாளப்படுத்தப்படுகிறார். அதனால ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய பின்னடைவு இந்த தேர்தலில் கொடுக்கும் என்பதும், ஏன்னா அதுவும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பொன்விழா கண்ட ஒரு கட்சி, அவ்வளவு எளிதாக வீழ்த்தி விட முடியாது. இருந்தாலும் அங்கு தோல்விகளை தொடர்ந்து சந்திக்கும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் துவண்டு போவது வாடிக்கையாக அமையலாம். அதன் மூலியமாக கட்சிக்கு பெரிய இழப்புகள் நடக்கலாம். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அதிமுக என்கிற ஒரு கட்சிக்கு பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கலாம் என்பதும் ஒரு பெரிய ஒரு கணிப்பாக தான் இருக்குது. அந்த இடைப்பட்ட நேரத்தில் அதிமுக எவ்வளவு தூரம் மக்களை தொடர்ந்து பேசுது? ஏன்னா அதிமுக கடந்த மூன்று ஆண்டுகளாக சுத்தமாக செயல்படலாம் தமிழ்நாட்டு அரசியலில். எந்த ஒரு மக்களுக்கும் அடையாளம் காண முடியலை அதிமுகங்கிற ஒரு கட்சி இயங்குதா இயங்கவில்லையான்னு. அப்போ இந்த இருபெரும் திராவிட கட்சிகளுக்கும் எதிராக மக்களுடைய மனநிலை ஆழமாக இருக்கிறது. மூன்றாவதாக தமிழ்நாட்டினுடைய பெரிய கட்சியாக உருவெடுத்து இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே மக்களிடத்தில் ரொம்ப நெருக்கமான ஒரு உறவோடு பயணித்து கொண்டு இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்துக்களும் அண்ணன் சீமான் அவர்களுடைய தமிழ் தேசிய கருத்துக்களும் இந்த ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியோட அபரிவிதமான வளர்ச்சியும் இவை அனைத்தையுமே மக்களிடத்தில் பெரிய பேசுபொருளாக மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமான் அதிகாரத்திற்கு வந்து விடுவார் என்கிற சொல்லாடல் என்பது மக்கள் மனதில் தினந்தோறும் பேசுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்கு வரப்போவது என்பது உறுதியாகிவிட்ட ஒரு நிலைப்பாடாக தெரிகிறது. மக்கள் தினந்தோறும் மாற்றம் வேண்டும், ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாற்றம் வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாகி கொண்டு தான் போகுது. அதற்கு ஏற்ற வகையில் தான் நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் என்பது கூடிக்கிட்டு வருது. டெல்லியில் முதல் முதல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் போட்டியிடும் பொழுது ஏளனம் செய்தாங்க, கிண்டல் செய்தாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்களோ அவர்கள் அனைவருமே அன்னைக்கு எதிர்த்தார்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனால் காங்கிரஸ் முதற்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி முதற்கொண்டு மற்ற கட்சிகள் முதற்கொண்டு அனைவருமே எதிர்த்தார்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை. ஆனால் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலோட நிலைமை என்ன? அவரிடம் கூட்டணி வைத்துக்கொண்டு அவர்கள் தொங்கு சதையாக இருந்து கொண்டு இருப்பது இன்னைக்கு நம்ம தினந்தோறும் பார்க்க முடியுது. அப்போ அந்த அளவுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீது மக்கள் நன்மதிப்பு வைத்திருக்கிறாங்க. ஒரு காலம் உருவாக்குறது டெல்லி அரசாங்கத்திற்கு மாற்று ஒரு அரசியல் வேண்டும் என்பது, அதை அரவிந்த் கெஜ்ரிவாலால் கொடுக்க முடியும் என்று மக்கள் நம்பினார்கள். உடனடியாக அந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க. அதுபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது திமுக அதிமுக இவர்கள் இருவர் மீதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதிருப்தி, இவர்களுடைய ஆட்சியின் கீழ் நடந்த அவலங்கள் தொடர்ச்சியாக நம்மளால் பார்க்க முடியும். இந்த அறுபது ஆண்டு கால ஆட்சியில் தலைநகர் சென்னை எப்படி பாடுபட்டு கொண்டு இருக்கிறது, தமிழ்நாட்டுடைய மாநகராட்சியில் எவ்வளவு தூரம் துண்டாடி கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எவ்வளவு தூரம் இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் வளரவிட மாட்டோம் வளரவிட மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு எவ்வளவு தூரம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டது. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு அவர்களை எதிர்த்து போராடுவதற்கு இவர்கள் செய்யக்கூடிய நடிப்புகள், இப்படி எண்ணற்ற விடயங்களை நம்மளால் அடுக்கிக் கொண்டே போகலாம். இதையெல்லாம் சகித்து கொள்ள முடியாத தமிழ்நாட்டுடைய மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடிய காலத்தை உருவாக்கி தர போறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். சரி, ஜூன் நாலுக்கு அப்புறம் பல கட்சிகள் காணாமல் போகும்னு சொன்னீங்களே, அது எப்படி? திமுக அதிமுகங்கிற கட்சியோட தொங்கு சதையாக இருந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய தலைமையாக இருக்கக்கூடிய திமுக அதிமுகவுமே காணாமல் போகும் அப்படிங்கிறப்ப அவர்களோட தொங்கு சதையாக இருக்கிறவர்கள் மட்டும் காணாமல் போக மாட்டாங்களா? அவர்களும் சேர்ந்தா காணாமல் போவாங்க. இங்கே இருக்கக்கூடிய உளவியல் சிக்கலே அதுதான். திமுக அதிமுக போன்ற கட்சிகளோடு பல எண்ணற்ற சமுதாயம் சேர்ந்த அரசியல் கட்சிகளும் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அரசியல் கட்சிகளும் இவர்களுக்கு எதிராக பல கருத்துக்களை சொல்லி ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் அரசியல் செய்யக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளும் தான் இன்றைக்கி பெரிய ஒரு ஆபத்தான ஒரு கட்சியாக இன்றைக்கி பார்க்கப்படுது. இவர்கள் தலைமையிலிருந்து அதிகாரத்தை அனுபவித்து கொண்டு விட்டுறாங்க. ஆனால் இவர்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான தவறுகளுக்கும் பணத்தை வாங்கி கொண்டு இங்கு வந்து ஆதரவு கரம் நீட்டக்கூடியதும் முட்டு கொடுக்கிறதும் யார் அப்படின்னா அந்த கூட்டணி கட்சிகள் தான். ரொம்ப வெளிப்படையாக சொல்லப்போனால் திமுகங்கிற கட்சியில் இன்றைக்கி விடுதலை சிறுத்தை கட்சின்னு ஒன்று இருக்குது, காங்கிரஸ்னு ஒன்று இருக்குது, மதிமுகன்னு ஒன்று இருக்குது, கம்யூனிஸ்ட்னு இருக்கும். இந்த திமுக செய்யக்கூடியதுனா ஒரு தவிர இந்த கட்சிகள் யாராவது சுட்டி காட்டி போராடி இருக்கிறாங்களா?
விடுதலை சிறுத்தை கட்சி தலித்தியம் பேசும், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு முறையும் போராடுவோம் சொல்லும். போராட்டமும் எடுப்பாங்க. யாரை எதிர்த்து தெரியுமா? காவல்துறையை எதிர்த்து போராட்டம் எடுப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் எடப்பாடி எதிர்த்து போராட்டம் எடுப்பாங்க. ஆனால் ஸ்டாலின் ஆட்சியில் காவல்துறையை எதிர்த்து போராட்டம் எடுப்பாங்க. இது என்ன மாறுபாடு? அப்போ வெளிப்படையாக நமக்கு தெரியுது, ஸ்டாலின் அவர்களை எதிர்த்தால் அவருடைய ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும், நம்ம கூட்டணியில் இருந்து கொண்டு ஆதரிக்கிறோம் என்கிற பெயரை வந்து மக்கள் எளிதில் புரிந்து விடுவாங்க. அப்போ நம்ம எதிர்க்கவும் செய்யணும். அந்த எதிர்க்கிறத ஆழமாற்றி எதிர்க்கணும்னு சொல்லி காவல்துறை எதிர்க்கிறது. காவல்துறை தான் இன்றைக்கி இதை தடுக்க வேண்டிய எல்லாமே இருக்குதா? இருக்குது. ஆனால் அவர்களுக்கு அழுத்தம் இருக்குதா இல்லையா அந்த வேலையை செய்வதற்கு? அப்போ யார் எங்கள் ஆணி வேறு? அதிகாரம். தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களை ஐயா திருமாவளவன் அவர்கள் நேரடியாக எதிர்த்து பதாகை வைத்து ஐயா ஸ்டாலின் அவர்களை இந்த கோரிக்கையை நிறைவேற்றுங்கள், இல்லை என்றால் கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் இருக்காது என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள் ஒரு அறிக்கை விட சொல்லுங்க. விட சொல்லுங்களே, மாட்டார். ஆனால் அவருக்கு தலித்து தான் உயிர், தலித்தியம் தான் அவருடைய அரசியல், அம்பேத்கர் தான் அவருடைய வழிகாட்டி எல்லாம் சொல்லுவார். ஆனால் உண்மையை பேச மாட்டார். அதே போல் ஐயா வைகோ, காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சின்னு ஒன்று திமுகவுடைய கூட்டணியில் இருந்து கொண்டு தொங்கு சதையாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு தேவையில்லாமல் மக்கள் வரி பணத்தில் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் வாங்கிக்கிட்டு இருக்குதுங்க. இவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா? இன்னொரு பக்கம் பார்த்தா அதிமுக, இவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களும் அதே தான். அதிமுக இந்த மூன்று ஆண்டுகளில் எந்த மக்கள் பிரச்சனையும் போராடலை. ஆனால் அவர்களுக்கும் கூட்டணி கட்சிகள் இருக்குது, அவர்களுடையும் பல பேர் இருக்கிறாங்க. அந்த கருத்தை முன்வைக்கிறது கிடையாது. அப்போ இப்படி தான் இன்றைக்கான அரசியல் இருக்குது. அதனால் அதிமுகங்கிற தலைமையாக இருந்தாலும் திமுக தலைமையாக இருந்தாலும் அவர்களுடைய தொங்கு சதையாக இருக்கக்கூடிய இந்த உதிரி கட்சிகளும் உறுதியாக காணாமல் போகும். இவர்கள் அனைவருக்கும் மாற்று சக்தியாக உருவெடுத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தான் நாம் தமிழர் கட்சி. தமிழ்நாட்டில் அனைத்து மக்களுக்குமான ஒரு கட்சி இன்னைக்கு இயங்கி கொண்டு இருக்கிறதுனா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். பாரதிய ஜனதா கட்சி எடுங்க, எங்கெல்லாம் இந்துத்துவம் பேசக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, வட மாநிலத்தவர்கள் அதிகமாக இருக்கிறாங்களோ அங்கே அதோட அதிகாரம் பேசும். எங்கே திமுக இருக்குதோ, எங்கே அவர்களுடைய அதிகாரத்திற்குட்பட்ட மக்கள் இருக்கிறாங்களோ அங்கே அவங்களோட அதிகாரம் பேசும். அதிமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவருடைய அதிகாரம் எங்கே இருக்குதோ அங்கே மட்டும்தான் பேசும். காங்கிரஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி குறிப்பிட்ட தொகுதி மட்டும்தான் பேசும். அந்த தொகுதி தவிர அவரால் நிற்க முடியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திலையும் அதிகாரம் செய்யும், அதிகாரத்தோடு பேசும். காரணம், நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமான கட்சியாக உருவெடுத்து கொண்டு இருக்குது. மூன்றாவதாக முக்கியமான ஒரு விடயம், அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணி முடிவு ஒன்று எடுத்து இருக்கிறாரு. அதாவது சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைத்தால் தமிழ்நாடு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பலரும் பல விதமாக பேசிட்டு இருக்கிறாங்க. அதில் ரொம்ப முதன்மையாக கருத்து சொல்லக்கூடியவர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் கட்சி தொடங்கும் போது சொன்னது முதல் இன்று வரை நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் என்பதில் உறுதியாக இருக்கிறாங்க. அதாவது பல பேர் நம்ம அண்ணன் சீமான் அவர்களிடம் நெருங்கியவர்களிடம் ஒரு சில நேரம் நமக்கு பழகுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவர்களிடமிருந்து நம்ம தெரிந்து கொள்வது என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் எளிதில் எப்படி வேணாலும் அவர்களிடம் நீங்கள் உறவு கொண்டு பேசிடலாம். ஆனால் அவருடைய முடிவில் யாராலையுமே தலையிட முடியாது. யார் போய் சமாதானம் செய்தாலும் சரி, தன்னோட முடிவிலேருந்து பின்வாங்கக்கூடிய ஆள் அண்ணன் சீமான் அவர்கள் கிடையாது என்பது நூறுக்கு நூறு உண்மை. நீ எடுத்த முடிவில் ரொம்ப தடமாக இருக்கக்கூடியதில் அண்ணன் சீமான் அவர்கள் இப்படி ஒரு தலைவரை நான் கண்டதில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அண்ணன் சீமான் அவருடைய செயல் இருக்குது. அதனால தான் இத்தனை ஆண்டு காலம் தனித்து நிற்கக்கூடிய அளவிற்கு அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியை வளர்த்து எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனித்து தான் போட்டி என்பது கிட்டத்தட்ட உறுதியான ஒன்று. பார்க்கக்கூடியவங்களுக்கு தோணலாம், தம்பளைன்லாம் சீமானு விஜயும் கூட்டணி வச்சு உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு திடீர்னு பார்த்தா சீமானு விஜயும் கூட்டணியை வைக்க மாட்டாங்க, சீமான் தனித்து தான் போட்டிடுவாருங்கிறியே, என்னப்பா அது நியாயமானு. நாம் தமிழர் கட்சியோட கோட்பாடு ஒன்று தான். எங்களுடைய தத்துவம், எங்களுடைய அரசியல், இதை முழுமையாக ஏற்று வரக்கூடியவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளணும். எங்களுடைய கொள்கை கோட்பாடு என்னங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளணும். தேர்தல் அறிக்கை நம்ம விடலை. மக்களை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏமாற்றக்கூடிய அரசியல் நம்மளிடம் கிடையாது. நம்ம ஆட்சி வரைவு கொடுத்துருக்கோம். அந்த ஆட்சி வரைவை முழுவதுமாக படித்துவிட்டு இந்த அரசியல் இந்த மக்களுக்கு வேண்டுமென்றால் நம்மளுடைய அரசியல் சக்தி, உதாரணம் சொல்ல போனால் இப்போ விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் அவருக்கு தெரியும் இந்த தேர்தலில் நம்ம போட்டிட்டோம் அப்படின்னா எத்தனை சதவீதம் நம்ம வந்து வாங்குவோம், நமக்கு எப்படிப்பட்ட மக்கள் ஆதரவு இருக்குது, இந்த மக்கள் ஆதரவை நம்ம நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து பயணித்து அவருடைய வெற்றிக்கு, இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய மாற்றத்திற்கு, இந்த மக்களுடைய வாழ்விற்கு, இந்த தமிழினத்தோட மீட்சிக்கு நம்மளும் ஒரு பங்காற்றணும் சொல்லி நாம் தமிழர் கட்சியோடு இணைவோம் என்று முடிவெடுத்து அவர் வந்தார் அப்படின்னா அது அவருடைய நிலைப்பாடு, அவர் கட்சியினுடைய நிலைப்பாடு, அவர் கையில் தான் அந்த இருக்குது. அதை நம்ம என்றைக்குமே தடுக்க போவது கிடையாது. ஆனால் வந்தால் இது நடக்கும், வரல அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தனித்து தான் இருக்கும். இது நாம் தமிழர் கட்சியோட கோட்பாடு என்பது எங்களை தேடி கூட்டணி வைக்க வாருங்கள் என்பது கிடையாது. எங்களை தேடி கூட்டணி வைக்க வந்தால் இப்படி இருக்கணுங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு. ஐயா ரவீந்திரன் துரைசாமி ஒரு கருத்து சொல்லுவாங்க, விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு எதுன்னு சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சியோட இணைவது தான். ஏன்னா திமுகவுடைய போனால் அவர் மாற்று சக்தி கிடையாது, அதிமுகவோட போனாலும் மாற்று சக்தி கிடையாது. ஒருவேளை பாஜக தலைமையை ஏற்றுக்கொண்டு பாஜகவோடு அவர் போனாலும் மாற்று சக்தி கிடையாது, பெரிய ஒரு தோல்வியை சந்திப்பார். ஆனால் அதே நேரம் சீமானோடு வந்தார் அப்படின்னா அவருக்கு தமிழன் என்கிற ஒரு அடிப்படையில் அவருக்கு பெரிய ஒரு பலமாக அந்த தேர்தல் அமையும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியில் தமிழுக்காகத்தான் எல்லாம் நாங்கள் வாழ்ந்தோம், தமிழுக்காகத்தான் அதிகாரத்துக்கு வந்தோம்னு சொல்லக்கூடியவர்கள் இவர்களுடைய ஆட்சியில் தான் தமிழுக்காக செத்து இருக்கிறான், தமிழர் உரிமைக்காக செத்து இருக்கிறான், தமிழனுடைய விடுதலைக்காக செத்து இருக்கிறான், தமிழனுக்கு மறுக்கப்பட்ட உரிமைக்காக இறந்திருக்கிறான். ஏன் இறந்திருக்கிறான்? இவர்கள் தமிழர்களுக்கான ஆட்சி தானே, பிறகு ஏன் சாக விட்டாங்க? காரணம், தமிழனுடைய வாக்கை வாங்கி அதிகாரத்திற்கு வந்தார்கள். ஆனால் தமிழனுடைய வாழ்க்கைக்காக அவர்கள் அதிகாரத்திற்கு வந்தார்களான்னு கேட்டால் கிடையாது. இதை மாற்றி அமைப்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி மேலே எழுந்து வருது. உறுதியாக ஜூன் நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியாக மக்கள் மனதில் மாறும், மக்களிடையே பெரிய மாற்றம் உருவாகும். நாம் தமிழர் கட்சி என்பது திமுக அதிமுக மாதிரி சந்தர்ப்பவாத கட்சிகள் கிடையாது, துணிந்து சண்டையிடக்கூடிய கட்சி என்பதை மக்கள் உணர்ந்து கொள்வாங்க.
பார்க்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரே ஒரு உண்மையை சொல்லிக்கிறேன். நாம் தமிழர் கட்சியோட வெற்றி என்பது தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. உறுதியாக நாம் வெல்வோம், தொடர்ந்து பயணிப்போம், தொடர்ந்து களமாடுவோம். நாம் தமிழர் கட்சியோட வெற்றியை நாம் கையில் ஏந்துவதற்கு காத்திருப்போம்.